வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். அனந்தேரியில் ரூபாய் 28 லட்சத்தில் கட்டி முடிக்கப்பட்ட பள்ளி கட்டிடத்தை டி.ஜே.கோவிந்தராஜன் எம்எல்ஏ மாணவர்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்து வைத்தார். தமிழகம் முழுவதும் குழந்தை நேய உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம் நிதியில் கட்டப்பட்ட புதிய பள்ளி கட்டிடங்களை காணொலி காட்சி வாயிலாக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். பூண்டி கிழக்கு ஒன்றியத்தில் அனந்தேரி, மெய்யூர், கரம்பாக்கம் ஊராட்சிகளில் 2 வகுப்பை கொண்ட துவக்கப்பள்ளி கட்டிடங்களையும் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். அனந்தேரியில் ரூபாய் 28 லட்சத்தில் 2 வகுப்பறைகள் கொண்ட பள்ளி கட்டிடம் கட்டப்பட்டது. இப்பள்ளி வளாகத்தில் 3 பள்ளி கட்டிடங்கள் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்கு பூண்டி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் டி.கே. சந்திரசேகர் தலைமை தாங்கினார். ஊத்துக்கோட்டை தாசில்தார் மதன், பூண்டி வட்டார வளர்ச்சி அலுவலர் முரளி, துணை வட்டாட்சியர் ரவி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான டி.ஜி. கோவிந்தராஜன் கலந்து கொண்டு தமிழக முதல்வர் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்த பள்ளி கட்டிடத்தின் ரிப்பனை வெட்டி மாணவர்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்து வைத்தார். இதன் பின்னர் தமிழக முதல்வர் கல்வித்துறைக்கும் சுகாதாரத்துறைக்கும் அதிக அளவு நிதி ஒதுக்குவதால் இந்தியாவிலேயே தமிழகம் கல்வியில் முதலிடம் வகிக்கின்றது என விளக்கி கூறினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கவுன்சிலர்கள் ஜி. சுதாகர், ராமஜெயம், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் ராஜேஷ், மாவட்ட மருத்துவ அணி துணை அமைப்பாளர் சாந்தகுமார், ஊராட்சி மன்ற தலைவர் பொறுப்பில் இருக்கும் ஜெயந்தி தனசேகர், ஊத்துக்கோட்டை பேரூர் கழக செயலாளர் அபிராமி குமரவேல், ஊத்துக்கோட்டை பேரூராட்சி தலைவர் அப்துல் ரஷீத், துணைத் தலைவர் குமரவேல், பேரூராட்சி மன்ற உறுப்பினர் கோல்டு மணி, ஒன்றிய துணைச் செயலாளர்கள் பாபு, சித்ரா பாபு, மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் சிவையா, பூண்டி கிழக்கு ஒன்றிய இளைஞர் அணி துணை அமைப்பாளர் தினேஷ், பூண்டி கிழக்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் அனந்தேரி நா. மோகனகிருஷ்ணன், கிளைக்கழக செயலாளர்கள் சுரேந்தர், நாதமுனி, ரமேஷ், ஏழுமலை, ராமமூர்த்தி, ராமன் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், அரசு துறை அதிகாரிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக அனைவரையும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஷீபா வரவேற்றார். முடிவில் ஊராட்சி செயலர் செல்லையன் நன்றி கூறினார்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் காலத்திலே பிச்சை எடுத்து படிக்க வேண்டியதில்லை, உனக்கு தேவையானதை அத்துணையும் நான் தருகின்றேன், நீ படி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்.
அதனால்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இரண்டு துறைகளுக்கு தான் அதிகமான நிதி ஒதுக்கீடு செய்கின்றார். அதிலே ஒரு துறை கல்வித்துறை, இன்னொரு துறை சுகாதாரத்துறை, அதற்கு அடுத்த துறை உணவுத்துறை. ஆக இந்த கல்வித்துறையிலே நான் பெருமிதமாக சொல்லுகின்றேன், நான் இந்த பகுதியிலே சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்ற பிறகு பல்வேறு கோரிக்கைகள், காமராஜர் காலத்தில் கட்டப்பட்ட கட்டிடங்கள் எல்லாம் ஓடு போட்ட கட்டிடங்கள் எல்லாம் இருந்தது. இதெல்லாம் எந்த காலத்துல நம்மளால சீர் செய்ய முடியும்னு நான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். எந்த பள்ளிக்கு போனாலும் சொல்லுவாங்க, அந்த ஹெட்மாஸ்டர் சொல்லுவாங்க, ஓடு உடஞ்சிட்டு அது மேல வந்து பையனுக்கு அடிபட்டுச்சுங்க. ஆனா வாத்தியாருக்கு மட்டும் அடிபடல, அதையும் பார்ப்பேன், ஓடு உடஞ்சு விழுந்து போச்சு அப்படின்வாங்க. அதெல்லாம் பேராசிரியர் அன்பழகன் அவர்களுடைய நினைவு கட்டிடங்கள் என்று 2022-23 ஆண்டு 900 கோடி ஒதுக்கப்பட்டது. 23-24 600 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. இன்றைக்கு நம்முடைய கும்மிடிப்பூண்டி தொகுதியில மட்டும் கடந்த ஆண்டு 88 கட்டிடங்கள் மாற்றி கட்டப்பட்டிருக்கிறார். உண்மையிலே பெரிய விஷயம். ஏன் இந்த பணிகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்? இன்னைக்கு நம்ம இந்த ஸ்கூல், இந்த பள்ளியில பாக்குறோம் பாருங்க, இந்த பக்கம் ஒரு அழகான கட்டிடம், இந்த பக்கம் அழகான கட்டிடம், அங்கன்வாடி பாருங்க, அங்க அழகான கட்டிடம். சாப்பாடு மட்டும் முக்கியம் இல்லை, நீ தெரிந்து கொள்ள வேண்டியது 1 2 3 தெரிஞ்சுக்கணும், அ ஆ இ ஈயும் தெரிஞ்சுக்கணும், ஏபிசிடியும் தெரிஞ்சுக்கணும்னு அவ்வளவு அற்புதமாக இந்த புதிய கட்டிடம். இப்படி அந்த கல்வியை ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதுதான்.